பண்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இதையெல்லாம் கொஞ்சம் வந்து என்ன சொன்னால் அனலைஸ் பண்ணி எடுத்தால் வந்து இதில் இருக்கிற உண்மைகள் வந்து தெரியும். அனலைஸ் பண்ணி எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ரிசர்ச் மைண்டு வேணும். அப்போ எல்லாருக்கும் திதி சூனியம் அப்படிங்கிறது தன்னுடைய பிறந்த திதி தான். திதிக்கு ரெண்டு கட்டங்கள் திதி சூனியமாக வரும். அப்போ அந்த பிறந்த திதிக்கு வந்து ரெண்டு கட்டங்கள் வந்து திதி சூனியமாக வரும். அது வளர்பிறையில் போய் பிறந்தால் முதல் கட்டமும், ரெண்டாவது இதில் பிறந்திருந்தால் ரெண்டாவது தேய்பிறையில் போய் பிறந்தால் ரெண்டாவது கட்டமும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இது பொதுவான விதி. எல்லா மனிதனுக்குமே இந்த ஒரு திதி, நாம் பிறந்த திதி தான் பிரச்சனைக்குரியது அப்படின்னு பிரச்சனைக்குரியது, அதுக்குண்டான கட்டங்கள் தான் பாதிக்கப்படுகிறது என்பது எல்லாரும் நினச்சிட்டு இருக்கிற, அப்படித்தான் நினைக்க தோணும், அப்படித்தான் நினைக்க தோணும் அப்படின்னு சொல்லி வரும்போது நம்ம வந்து கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்கள். நமக்கு இந்த ரெண்டு கட்டம் நம்மளுடைய, இப்போ ஒருத்தர் தசமி திதியில் போய் பிறந்திருக்காருன்னா சிம்மமும் விருச்சிகமும், வளர்பிறையில் போய் பிறந்திருந்தால் சிம்மமும், தேய்பிறையில் போய் பிறந்தால் விருச்சிகமும் பாதிக்கப்படும். அப்படி இந்த இதுவே நம்ம போட்டு உருட்டிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா அப்படி தான் உருட்ட முடியும். யாரும் இந்த விவரத்தை சொல்கிறதில்ல. முதல்ல நீங்கள் அதிகமாக கவனிக்க வேண்டியது என்ன சொன்னால் உங்கள் தொழில் ஸ்தானம். இப்போ ஒரு மனிதனுக்கு வந்து தொழில் ஸ்தானம் வலிமையாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ரெண்டு ஆறு பத்து வந்து இயக்கங்கள் சரியாக இருக்கணும், பிரச்சனைகள் இருக்கக்கூடாது. அப்போ தான் அவன் வந்து என்ன சொன்னான்னா ஜெயிக்க முடியும். அப்போ நம்மளுடைய பத்தாம் பாவத்திற்கு திதி சூனியம் யார்? எல்லா கட்டத்துக்கும் வந்து திதி சூனியம் வரும் இல்லையா? அப்போ அந்த மொத்தம் பதினாறு பதின பதினஞ்சு திதி தான், பதினஞ்சு கூட கிடையாது. அமாவாசையும் பௌர்ணமியும் விட்டுருங்க, அமாவாசையும் பௌர்ணமியும் விட்டுருங்க. அப்போ பதினாலு திதி. இந்த பதினாலு திதிக்கு வந்து பஞ்சாங்கத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா எதை எந்தெந்த கட்டங்கள் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை சொல்லிட்டாங்க. அதை நம்ம ஏற்றுக்கொண்டதாகணும். அதுபடி தான் இன்றைக்கி வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. ஆனால் நம்ம அறிவுபூர்வமாக சிந்திக்க வேண்டியது நம்மளுடைய பத்தாம் பாவத்தை இருட்டடிக்கக்கூடிய திதி எது, நம்முடைய ஏழாம் பாவத்தை இருட்டடிக்கக்கூடிய திதி எது, நம்மளுடைய ஒவ்வொரு கட்டத்திற்கும் வந்து இருட்டடிக்கக்கூடிய திதிகள் எது, அந்த காலத்தில் நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
இதை எப்படி நான் கண்டுபிடிச்சேன் அப்படின்னா வந்து என்ன சொல்கிறேன்னா, எப்படி கண்டுபிடிக்கப்பட்டது, ஏன் வந்து இப்போ என்னுடைய பத்தாம் பாவம், என்னுடைய பத்தாம் பாவத்துக்கு ஒரு குறிப்பிட்ட திதி வரும்போது என்ன சொன்னால், அன்றைக்கி அப்படியே வந்து என்ன சொன்னான்னா இருட்டடைஞ்சது போல் வந்து என்ன சொன்னான்னா மூ உட்காந்து நல்லா வந்து என்ன சொன்னால் ஈஸி சேர் போட்டு படுத்து தூங்க வேண்டியது. இது அதே சார்ந்த ஒரு திதி சார்ந்த ஒருவன் வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த அந்த இப்போ நான் எந்த திதியை வந்து சொல்லுகின்றனோ அந்த திதிக்குரிய நபர்கள் வரும்போது என்ன சொன்னால் நம்மளை வந்து இரிட்டேஷன் பண்ணுறான். தொழில் சார்ந்த விஷயத்தில் வந்து நம்மகிட்ட ஒரு ஆகுதியை வாங்கிக்கிட்டு அவன் வந்து என்ன சொல்கிறான்னா அதில் வந்து அதில் ஒரு லாபத்தை அடைஞ்சிட்டான். லாபத்தை அடைஞ்ச பிறகு என்ன சொன்னால் நம்மளை மதிக்க மாட்டேங்கிறான். அதனால் வந்து ஒரு லாபத்தை அடைஞ்சிட்டான், ஒரு சின்ன கருத்து கோவையை கேட்குறான், இதாப்பா இந்த கருத்து கோவைங்க, அதை வச்சு அவன் பல பேருக்கு வந்து என்ன சொல்கிறான்னா அதை அவங்ககிட்ட அந்த இந்த மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டு வந்து இவன் வந்து வந்து இங்கே வாங்கின ஒரு கருத்துக்கோவையை அங்கே பயன்படுத்தி வந்து இவன் மற்றவர்கள்ட்ட ஒரு டாம்பிகமான மனிதனாக இருக்கிறான். நம்மளிடம் வாங்கிய மனிதனை வந்து கனம் பண்ணுவதே கிடையாது. நான் ரொம்ப நாளாக கவனிச்சேன், எதுக்குடா இவன் வந்து என்ன சொல்கிறான்னா அந்த காரியத்தை வாங்குகின்றவரை எவ்வளவு தூரத்துக்கு பதுமையாக நடந்தான், காரியத்தை வாங்கி முடித்த பிறகு என்ன சொல்கிறான்னா வந்து அதை பற்றி ஒரு கேர்லெஸ்ஸாக இருப்பாங்களா அந்த மாதிரி இருந்தான். அப்போ இதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப நாள், ஏன்னா ரெண்டு பேருமே ஒரு ஒரு இடத்துல மாதம் ஒரு தடவை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஒன்று என்னை தூக்கி அவன் கடாசனம், இல்லை அவனை தூக்கி நம்ம கடாசனம். இப்போ ரெண்டு பேரும் ஒரு இடத்துல வந்து என்ன சொன்னா ஒன்று போல் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற ஒரு ஆன்மீக ஸ்தலத்தில் ஒன்று நான் வரலைன்னா அவன் சந்தோஷப்படுவான். நான் எந்த காலத்துலேயும் அந்த இடத்துக்கு வந்து போகிறத நிறுத்த மாட்டேன். எனக்கு அது முதல்ல இருந்து சோறு போட்ட இடம். ஜீவனுக்கு வந்து என்ன சொன்னேன், என்னிடம் பகையான பிறகு வருவதற்கு கூச்சம் இருக்குது. நான் எப்பயுமே யாருமே வந்து தப்பு பண்ணான்னு உடனே தட்டி கேட்டுருவேன், அவ்வளோதான். நீ பெரியவனாக இருந்தால் வந்து என்ன சொன்ன இந்த மூ மூ மூச்சடைக்கு வச்சிட்டு இருக்கிற வேலையெல்லாம் நமக்கு கிடையாது. அப்போ இந்த திதி சார்ந்த விஷயத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாச்சு. அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் வந்து ரெண்டாம் பாவத்திலும் ஆறாம் பாவத்திலும் பத்தாம் பாவத்திலும் எந்த திதிகள் திதி சூன்யமாகுதுங்கிறத நீங்கள் பார்த்து கவனத்தில் இருந்தீங்கன்னா ஜெயிச்சிடலாம். இதுக்கு ஒவ்வொரு கட்டத்துக்குமே நீங்கள் எடுத்துக்கிடலாம், ஒவ்வொரு கட்டத்துக்குமே நீங்கள் எடுக்கலாம். அப்போ ஒவ்வொரு கட்டத்துக்கும் எடுக்கும்போது என்ன சொல்கிறான்னா வந்து இப்போ மேசத்தை எடுத்து எடுத்துட்டீங்கன்னா வந்து என்ன சொன்னால் மேசம் உங்களுக்கு என்ன ஆதிபத்தியம் வருகிறதோ சஷ்டி திதி வரும்போது நீங்கள் கவனமாக இருக்கணும்.
ரிஷபம் உங்களுக்கு என்ன ஆதிபத்தியம் வருகிறதோ அதுக்கு சதுர்த்தி திதியும் திரையோதசி திதி வரும்போது ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நீங்கள் தள்ளப்பட்டு தள்ளப்பட்டு விட்டீர்கள். அதற்கடுத்து என்ன சொன்னால், மிதுனம் எந்த கட்டமாக வருகிறதோ அந்த கட்டத்திற்கு பஞ்சமி திதி, அஷ்டமி திதி, சதுர்த்தசி சதுர்த்தசி திதி வரும்போது கவனமாக இருக்கணும். அதற்கடுத்து கடகம் உங்களுக்கு எந்த கட்டமாக வருகிறதோ அது அப்போ சப்தமி திதி வருகின்ற வரைக்கும் நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்களுக்கு அது வந்து இருட்டடைஞ்ச திதியாகி போயிடுது. இதில் கொடுமைப்படுகின்றவர்கள் யார் என்று சொன்னால் சிம்ம வீட்டுக்காரர்கள் தான். சிம்மத்தில் வந்து என்ன சொன்னா திருதியை, சஷ்டி, நவமி, தசமி, திரையோதசி இத்தனை திதிகள் அந்த கட்டத்தை பால்படுத்துகிறது. அதற்கடுத்து கன்னி வீட்டுக்கு வந்து என்ன சொன்னா பஞ்சமி, அஷ்டமி, சதுர்த்தசி இந்த திதிகள் ஓடும்போது இந்த கன்னி வீடு வந்து பாதிக்கப்படுகிறது. துலாம் வீடு பிரதமையும் துவாதசியும் வருகின்ற அன்னைக்கு பாதிக்கப்படுகிறது. விருச்சிகம் நவமியும் தசமி வருகின்ற அன்னைக்கு பாதிக்கப்படுகிறது. இதில் வளர்பிறையாக இருந்தாலும் சரி, தேய்பிறையாக இருந்தாலும் சரி தான். அதற்கு அடுத்து வந்து என்ன சொன்னான்னா தனுசு லக்கணம் துதியை, சப்தமி, ஏகாதசி, சதுர்த்தசி திதி வருகின்ற அன்னைக்கு பாதிக்கப்படுகிறது. அதற்கடுத்து மகர வீடு பிரதமை, திருதியை, துவாதசி திதிகள் வருங்கும்போது பாதிக்கப்படுகிறது. கும்ப வீடு சதுர்த்தி திதி வருகின்ற அன்று பாதிக்கப்படுகிறது. மீன வீடு துதியை, ஏகாதசி, சதுர்த்தசி திதி வருகின்ற அன்னைக்கு பாதிக்கப்படுது. இதை நீங்கள் நல்லா பன்னெண்டு கட்டம் போட்டு வந்து எந்தெந்த கட்டத்துக்கு என்னென்ன வீடுகள் வந்து திதிகள் வந்து சூனியமாகிறதுன்னு நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போ நம்ம கவனம் அப்படின்னு சொல்லி வரும்போது நட்சத்திரங்கள் வருகின்ற அன்று கூட வந்து நமக்கு தாராபலனில் நட்சத்திரம் இல்லாத நட்சத்திரம் வரும்போது கூட நம்ம தப்பிச்சிடலாம். ஆனால் திதி சூனிய வீடுகள் அப்படின்னு சொல்லி வரும்போது இப்போ நம்ம முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டியது என்ன சொல்கிறான்னா வந்து ரெண்டு ஆறு பத்து இது தொழில் சார்ந்த விஷயம். ஒன்னஞ்சு ஒம்பது வந்து என்ன சொன்னால் நம்ம சுயமான மனிதனுடைய சார்ந்த விஷயம். நாலு எட்டு பன்னிரெண்டு என்பது என்ன சொன்னோம்னா சுகஸ்தானம் சார்ந்த விஷயம். மூணு ஏழு பதினொன்று என்பது நம்மளுடைய விருத்தி சார்ந்த விஷயம். இதில் எல்லாமே வந்து இந்த விருத்தி சார்ந்த விஷயத்திலையும் ஒவ்வொன்றிலையும் இந்த திதிகளை நாம் உற்று நோக்க வேண்டியது இருக்கிறது. இந்த காலத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா நாம் கவனமாக கவனமாக இருக்கணும், அவ்வளோதான். அப்போ கவனமாக இருந்தீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக பாதிக்கப்படும். அப்போ நம்ம அதிகமாக எதில் வந்து நம்ம பாதிக்கப்படுவோம்னா தொழில் தான்.
ஏன்னா வேலைக்கு போகிறதுல தான் நம்ம அதிகமான செயல்பாடுகளை வந்து நம்ம வந்து அதிகமாக ஒரு எட்டு மணி நேரம் நம்ம காலையில் ஒரு ஒம்பது மணிக்கு போகிறவங்க இருக்காங்க, பத்து மணிக்கு போயிட்டு வந்து எட்டு மணி ஒம்பது மணிக்கு வர்றவங்கெல்லாம் வந்து நீங்கள் அதிகமாக கவலைப்பட வேண்டிய இடங்கள் என்பது உங்களுடைய ரெண்டு ஆறு பத்து தான். அப்போ இந்த திதிகள் வந்து என்ன சொன்னான்னா எந்தெந்த கட்டங்களை உங்களை உங்களை பாதிக்கப்படுகிறது என்பதை வந்து நீங்கள் கவனமாக தெரிந்து வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால், கொஞ்சம் வந்து என்ன சொன்னான்னா இன்றைக்கி ஒரு ஒரு ச சப்தமி திதி ஓடிக்கிட்டு இருக்குது. சப்தமி திதி வந்து எதை பாதிக்கும் அப்படின்னு சொன்னால் கரெக்டாக கடகத்தை தான் பாதிக்கும். அப்போ கடகத்தை தான் சப்தமி திதி பாதிக்கிறது அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த கடக கடகம் கடகம் வந்து என்ன ஒரு மக் ஒரு மனிதனுக்கு கடகம் லக்னாதிபதியாக வந்துவிட்டது என்று சொன்னால் அவன் சப்தமி திதி அன்னைக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு பிரயாணங்கள் நடத்துகிறான் என்று சொன்னால் அவனுடைய மண்டை லக்கணமே வந்து என்ன சொன்னான்னா வந்து அன்னைக்கு திதி சூனியத்தில் வந்து அந்த நாள் ஃபுல்லாகவே திதி சூனியத்தில் இருக்கும்போது இவன் பிரயாணத்தை வச்சான்னா எங்கேயாவது ஒரு இடத்தில் உடல் ரீதியாக பாதிப்பு, வண்டி ஆக்சிடெண்ட்டு, ஏதோ வந்து தன்மைகள். அப்போ எல்லா நாளும் வந்து அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வருவது கிடையாது. எப்பயுமே மனிதன் தினமும் நட்சத்திரத்தை பார்க்கின்றவன். அன்றைய திதி என்ன ஓடிக்கொண்டிருக்கிறது, அன்றைய திதியினால் நம்மளுடைய ஜாதகத்தில் வந்து எந்தெந்த கட்டங்கள் வந்து பாதிக்கும். வளர்பிறைனா ஒரு கட்டம்தான், தேய்பிறைனா ஒரு கட்டம்தான். அப்போ ஒரு கட்டம் வந்து பாதிக்கப்படுகிறது. அப்போ வளர்பிறை அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னால் நம்ம பன்னெண்டு ராசிகளில் முதலாக எந்த ராசி வருகிறது, ரெண்டாவது எந்த ராசி வருகிறது அப்படிங்கிறத பார்த்துடுங்க. அப்போ இதெல்லாம் வந்து என்ன சொன்னால் ஜோதிடத்தில் வந்து ரொம்ப மைண்ட் அவுட்டாகவும் நுணுக்கமாகவும் கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள். அப்போ நீங்கள் ஒவ்வொன்றும் என்ன சொன்னால் ஒரு கட்டம் போட்டு மேசத்தில் வந்து சஷ்டி திதியை போடுங்க. ஏன்னா சஷ்டி திதி போடும்போது மேசம் பாதிக்கப்படுகிறது. அதற்கடுத்து ரிஷபத்தில் வந்து சதுர்த்தியும் திரையோதசியும் போட்டுக்கிடுங்க. அதற்கடுத்து என்ன சொல்கிறான்னா வந்து மிதுனத்தில் வந்து பஞ்சமி அஷ்டமி சதுர்த்தசி போட்டுக்கிடுங்க மிதுனத்தில். கடகத்தில் சப்தமி போட்டுக்கிடுங்க. சிம்மத்தில் வந்து திருதியை சஷ்டி நவமி தசமி திரையோதசி போட்டுக்கிடுங்க. அதற்கடுத்து கன்னியில் பஞ்சமி அஷ்டமி சதுர்த்தசி போட்டுக்கிடுங்க. துலாத்தில் பிரதமையும் துவாதசியும் போட்டுக்கிடுங்க. விருச்சிகத்தில் நவமியும் தசமியும் போட்டுக்கிடுங்க.
தனுசுல வந்து என்ன சொன்னா துதியை, சப்தமி, ஏகாதசி, சதுர்த்தசி. அதற்கடுத்து மகரத்தில் பிரதமை, திருதியை, துவாதசி போட்டுக்கிடுங்க. அதற்கடுத்து வந்து என்ன சொன்னா கும்பத்தில் வந்து சதுர்த்தி போட்டுக்கிடுங்க. மீனத்தில் வந்து துதியை, ஏகாதசி, சதுர் சதுர்த்தசி போட்டுக்கிடுங்க. இப்படி போட்டு நீங்கள் வந்து வச்சுக்கிட்டு செக் பண்ணி பாருங்க, இன்றைக்கி என்ன திதி ஓடுகிறது, இன்றைக்கி என்ன என்ன திதி ஓடுகிறது, இதனால் எந்த கட்டம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, இன்றைய நாளின் பாதிக்கப்படக்கூடிய கட்டம். வளர்பிறை என்று சொன்னால் பன்னெண்டு கட்டத்தில் வந்து என்ன சொன்னா முதல் கட்டம். இப்போ ஒருத்தருக்கு வந்து என்ன சொன்னான்னா சப்தமி, வளர்பிறை சப்தமி ஓடி ஓடிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அவருக்கு வந்து என்ன சொன்னான்னா கடகம் வீடு மட்டும்தான் பாதிக்கும். தேய்பிறை சப்தமி திதி போ ஓடிக்கிட்டு இருந்ததுன்னா என்ன சொன்னால் அவருக்கு என்னது எது பாதிக்கும் அப்படின்னா வந்து தனுசு தான் பாதிக்கும். ஏன்னா ரெண்டும் ஒரே நேரத்தில் பாதிக்காது. இதே மாதிரி நீங்கள் கணக்கெடுத்துக்கிடுங்க. இப்போ தசமி தேதி ஓடிக்கிட்டு இருந்ததுன்னா வளர்பிறை தசமியில் பிறந்தவருக்கு சிம்ம மட்டும்தான் பாதிக்கும், சிம்மம் மட்டும்தான் பாதிக்கும். தேய்பிறை தசமியில் போய் பிறந்தவருக்கு என்ன சொன்னான்னா விருச்சிகம் தான் பாதிக்கும். இப்படி கணக்கெல்லாம் இருக்குது. அதே சமயத்தில் சஷ்டி திதியில் போய் பிறந்தவருக்கு எப்பயுமே வந்து வளர்பிறை சஷ்டியாக இருந்தால் மேசம் பாதிக்கும், தேய்பிறை சஷ்டியாக இருந்தால் என்ன சொன்னால் சிம்மம் பாதிக்கும். வளர்பிறை பிரதமையில் போய் பிறந்தவர்களுக்கு முதல் கட்டமாகிய துலாம் தான் பாதிக்கும். தேய்பிறை பிரதமையில் போய் பிறந்தவருக்கு என்ன சொன்னான்னா மகரம் பாதிக்கும். இப்படி நம்ம கணக்கெடுத்துட்டு இந்த கட்டங்களில் நமக்கு என்ன சொல்கிறான்னா வந்து என்ன பாதிப்புகளை நாம் அந்த திதி ஓடிக்கொண்டிருக்கும் போது அடைகிறோம், அது நம்ம லக்கணத்திற்கு என்ன பாதிப்பு அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். ஜோதிடம் வந்து எல்லாம் எல்லாம் படிச்சுட்டு வந்துட்டு இருக்கான், நுணுக்கங்கள் போய்கொண்டே இருக்கிறது. அப்போ நம்ம வந்து என்ன சொல்கிறான்னா இப்போ ஒரு திசை ஓடிட்டுருக்கு, இப்போ ஒரு திசை எங்கே ஓடி எந்த இடத்துல ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னு வந்து நமக்கு தெரியும். நம்மளுடைய லக்கணத்திற்கு அந்த திசை வந்து ஒருத்தருக்கு சனி திசை ஓடிக்கிட்டு இருக்குது அப்படின்னா சிம்மத்தில் உட்காந்து ஓடிக்கிட்டு இருக்குன்னா, அப்போ அந்த சிம்மத்தில் வந்து ஓடிக்கிட்டு இருக்கும்போது அந்த சனி திசை வந்து அந்த சனி திசைக்கு அந்த கும்ப வீடு வந்து சதுர்த்தி சதுர்த்தி திதி வரும்போதெல்லாம் பிரச்சனையை கொடுத்துரும். ஏன்னா அந்த சனி உட்கார்ந்துருக்கிறது இடத்திற்கு வந்து என்ன சொல்கிறான்னா வந்து கும்ப வீட்டில் கும்பத்திற்கு திதி சூனிய அவன் திதி வந்து என்ன சொல்கிறான்னா வந்து சதுர்த்தி தான், சதுர்த்தி தான். அப்போ அந்த சதுர்த்தி தான் அப்படின்னு சொல்லி வரும்போது நாம் அந்த திசையில் வந்து அந்த சதுர்த்தி திதி வரும்போது, அதுவும் வளர்பிறையில் பிறந்திருந்தால் வளர்பிறை சதுர்த்தி திதி, தேய்பிறையில் போய் வளர்பிறையில் போய் பிறந்திருந்தால் என்ன சொன்னால் ரிஷபம் தான் பாதிக்கப்படும்.
வளர்பிறையில் போய் பிறந்திருந்தால் ரிஷபம் பாதிக்கப்படும். தேய்பிறை சதுர்த்தியில் போய் பிறந்திருந்தால் கும்பம் பாதிக்கப்படும். அப்படிங்கிறத நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். கண்டிப்பாக கருத்தில் கொள்ள வேண்டும். இதில் இவ்வளவு விஷயங்கள் நுணுக்கமாக இருக்கிறது. அப்போ திதிகள் அப்படிங்கிறது நம்மளுடைய ஒரு திதி மட்டும்தான் முக்கியமானது என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்கள். அதுக்குண்டான தானம் பண்ணுறீங்க, எல்லாம் ஓகே. உங்களுக்கு எந்த இடத்தில் பிரச்சனை இருக்கிறதோ அந்த இடத்திற்குண்டான திதி என்னவோ, உங்களுக்கு எந்த இடத்துல பிரச்சனை இருக்கிறதோ, ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு திதி தானே ஓடும். அப்போ அந்த திதிக்குண்டான கட்டம் என்ன, நமக்கு எது வந்து அதிகமாக பாதிக்கப்படுகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சு. எனக்கு வந்து நேற்று தான் இதை வந்து இதை ரிசர்ச் பண்ணேன். ரிசர்ச் பண்ணிவிட்டு, ஓ இந்த குறிப்பிட்ட திதி ஓடும்போது இவ்வளோ தூரத்துக்கு பிரச்சனை இருக்குது, அப்போ அதுக்குண்டான தான பொருள் என்ன, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. அதுக்காக எந்த கோயிலுக்கு போகணும், அங்கே போகணுங்கன்னு பத்தாயிரரூபா செலவழிக்கிறதுக்கெல்லாம் யாரும் ரெடியாக இல்லை. அப்போ அந்த திதிக்குண்டான தான பொருள்கள் அப்படிங்கிறத வந்து நம்ம ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கோம். அந்த தான பொருள்களை நீங்கள் வந்து தானம் பண்ணினாலே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக பிரச்சனை வராது அப்படிங்கிறது என்னுடைய ஆராய்ச்சியின் முடிவில் கிடைத்த ஒரு ரகசியம். எல்லாரும் தெரிஞ்சுக்கிடுங்க. பிரச்சனை என்பது நாம் பிறந்த திதிக்குண்டான திதிசூனிய வீடுகள் மட்டும்தான் பிரச்சனை இல்லை. அன்றன்று ஓடுகின்ற திதிக்கு எது திதிசூனியம் என்பதை கண்டுபிடித்து அந்த கட்டம் வந்து நம்மளுடைய லக்கணத்திற்கு என்ன ஆதிபத்தியம் என்று பார்த்து அதில் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இது உங்களுக்கு என்றைக்குமே பாதுகாப்பை கொடுக்கும். அந்த பாதுகாப்பு என்பது பிரதமையிலிருந்து சதுர்த்தசி சதுர்த்தசி திதி வரைக்கும் வந்து என்ன சொன்னான்னா, நீங்கள் தானம் பண்ண வேண்டிய பொருள்கள் வந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் மக்களின் நலம் கருதி வீடியோவை போய் தேடிக்கிட்டு இருக்க வேண்டாம். அதாவது வந்து பிரதமை திதிக்கு வந்து பசு நெய், அதற்கடுத்து ரெண்டாவது திதிக்கு வந்து சர்க்கரை தானம், மூணாவது திதிக்கு வந்து சாதம் தானம், நாலாவது திதிக்கு கொழுக்கட்டை அல்லது பால் தானம், அஞ்சாவது திதிக்கு வாழைப்பழம் தானம், ஆறாவது திதிக்கு வந்து தேன் தானம், ஏழாவது திதிக்கு வந்து வெல்லம் தானம், எட்டாவது திதிக்கு தேங்காய் தானம், ஒன்பதாவது திதிக்கு நெல் பொறி தானம், பத்தாவது திதிக்கு வந்து கருப்பு எள் தானம், பதினோராவது திதிக்கு வந்து கோதுமை தானம், பன்னெண்டாவது திதிக்கு வந்து அவல் தானம், பதிமூணாவது திதிக்கு வந்து கடலை தானம், கடலை நிலக்கடலை, பதினாலாவது திதிக்கு வந்து என்ன சொன்னால் சதுர்த்தசி திதிக்கு சத்து மாவு தானம். அமாவாசை பௌர்ணமியில் வந்து நம்ம பாதிக்கப்படுகிறோம். அமாவாசையில் எது பாதிக்கப்படுகிறது? கடகம் பாதிக்கப்படுகிறது.
பௌர்ணமியில் சிம்மம் பாதிக்கப்படுகிறது. இது நம்ம மக்கள் வந்து கண்டுபிடித்த ஒரு ரகசியம், ஏற்றுக்கொள்ளுவோம். அப்போ பாயாசம் தானம் பண்ணணும். இதெல்லாம் நல்லா குறித்து வச்சுக்கிடுங்க. குறித்து வச்சுக்கிட்டு இதை வந்து நீங்கள் நடைமுறைப்படுத்தினீர்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளில் வருகின்ற ஒரு பிரச்சனையை நமக்கு தீர்க்க தெரியணும். ஒரு முக்கியமான விஷயம், சாதாரணமான நாள்லாம் கண்டுக்கிட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு முக்கியமான விஷயங்கள் வந்து அந்த நேரத்தில் நம்ம வந்து ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு ஒரு சூழ்நிலை வரும்போது நீங்கள் இந்த திதியில் இருக்கின்ற இந்த ரகசியங்களை தெரிந்து முதல்ல உங்கள் பத்தாம் பாவம் ரெண்டு ஆறு பத்தை சரி பண்ண பார்த்துடுங்க. அதுதான் மெயினான சப்ஜெக்டு. உடல்நிலை கோளாறுகள் பிரச்சனைகள் வந்ததுன்னா ஒன்று அஞ்சு ஒம்போதை வந்து சரி பண்ண பார்த்துடுங்க. சுகஸ்தானம் என்பது வந்து வாகனம் சார்ந்த விஷயம், நாலு எட்டு பன்னெண்டு சரி பண்ண பார்த்துடுங்க. விருத்தி ஸ்தானம் என்று சொல்லுகின்ற இடத்துல வந்து மூணு ஏழு பதினொன்றுக்கு உண்டான உங்கள் மூணு ஏழு பதினொன்னை பாதிக்கக்கூடிய திதிகள் என்று பார்த்து அதுக்குண்டான தான பொருள்களை நம்ம என்னென்ன பிரச்சனைகளில் இருக்கிறோமோ அது என்ன ஆதிபத்தியமுடைய கட்டமோ அந்த கட்டத்தில் வந்து எந்த திதிகள் வந்து மிங்கிலாகுதுங்க என்பது பார்த்து அதற்குண்டான தானத்தை பண்ணினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்களும் வெற்றி பெறுவீர்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.